இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது தாவீது அரசன் சொல்லுகிறார், எனக்குண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். விசுவாச வாழ்க்கையிலே நெருக்கப்படுகையில் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் சொல்கின்ற பொழுது, கர்த்தர் என் கன்மலை, கர்த்தர் என் கோட்டை, கர்த்தர் என் இரட்சகர், நான் நம்புகிற துருகம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலம், என் புகலிடம், அவர் என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர். ஏனெனில் ஒரு விசை சிங்கத்தின் வாய்க்கு என்னை தப்புவித்தார், இன்னொரு விசை கரடிக்கு என்னை தப்புவித்தார். சவுல் ராஜா என் மீது ஈட்டியை எறிந்த பொழுது அதற்கும் என்னை தப்புவித்தார். என்னோடு கூட இருந்தவர்கள் என் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்ட பொழுதும் அவர் என்னை தப்புவித்தார். ஏனென்றால் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் என்று சொல்லுகிறார். நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், என் தேவனை நோக்கி மிகுந்த சத்தமிட்டேன், ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நெருக்கத்தின் மத்தியிலும் பிரச்சனைகளின் மத்தியிலும் ஒருவேளை சத்துருக்களால் உண்டாகின்ற நெருக்கத்தின் மத்தியிலும் நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்படியாய் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு அழைத்திருக்கிறார். மனுஷனுடைய உதவி விருதா, இக்கட்டில் ஆண்டவரே நமக்கு உதவி செய்கிறவர் என்று வேதம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே அவரே நம்மை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர்.
என்ற வார்த்தையை விசுவாசித்து கர்த்தரை நோக்கி கூப்பிடும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். அப்படி நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும். நீங்கள் அதை கண்டு கர்த்தர் என் கன்மலை, கர்த்தர் என் கோட்டை, கர்த்தர் என் இரட்சகர், நான் நம்பி இருக்கிற துருகம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு என்று சொல்லி அவரை பாடி மகிழ்கின்ற ஒரு அனுபவத்தை நிறைவாய் கொடுப்பார். நாம் கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். அவரே நமக்கு அனுகூலமானவர். அவரே நம்முடைய இரட்சணிய கொம்பு. அவரையே நம்பி நாம் செயல்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.